லாட்டரியில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது 6/12/25. ஓகேங்களா? நம்ம JUNGA KERALA LOTTERY சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சரி வாங்க கெஸ்ஸிங்க்கு போகலாம். நம்ம ஜுங்காவை ஃபேஸ்புக்லேயும் சரி, வாட்ஸ்அப்லேயும் சரி, யூடியூப்லேயும் சரி இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் பெரிய பெரிய நன்றி. ஸோ நம்ம ஃபாலோவர் எல்லாத்துக்கும் நன்றி. சரி வாங்க நம்ம வீடியோவுக்கு போகலாம். KL dear ஓகேங்களா? புக் பண்ணுற நண்பர்கள் 82 48 22 88 18 இந்த நம்பருக்கு KL dear booking பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் 3 மணி, டியருக்கான லாஸ்ட் டைம் 12:55 PM, 5:55 PM, 7:55 PM. ஓகேங்களா? ஸோ நல்லதொரு நம்பிக்கையான ஒரு சூப்பரான நண்பர். ஸோ தொடர்ந்து நம்மளுடைய சப்போர்ட் அவருக்கு கொடுங்க. அதேமாதிரி நம்ம சப்போர்ட் மூலிமா போகிறதுனால யூடியூப் JUNGA KERALA LOTTERYன்னு சொல்லி டைப் பண்ணிடுங்க. ஸோ ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுப்பாரு. ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க நண்பா. ஸோ நம்ம ஃபேஸ்புக்கில் ஆதரவு கொடுக்குற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. நம்ம வீடியோவும் தொடர்ந்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நண்பா. சரி வாங்க கெஸ்ஸிங்க்கு போகலாம். ஸோ இன்றைக்கி ரிசல்ட் பார்த்திங்கன்னா 537. ஸோ நாம் கொடுத்தது ஆல் போர்டு 5, ஆல் போர்டு 5 ஒரு வெற்றி. ஸோ நேற்று ஒரு நாள் மட்டும்தான் ஃபெயிலு, மற்ற 9 2 9 மட்டும்தான் ஃபெயிலு. மற்றபடி எல்லா நாளுமே ஆல் போர்டு சரியான வின்னிங் கொடுத்துட்டு வரோம். அப்போ கொடுக்குற நம்பர் ஒரே நம்பர் தான். ஸோ ஒரு நம்பர்லேயே வெற்றி. ஸோ ஃபாலோ பண்ணிக்கிட்டு வர அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. அதேமாதிரி டெய்லியும் சாட்லேயும் சரி இதுலேயும் சரி நம்ம கெஸ்ஸிங்கை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. ஸோ 9 2 9 5 3 7. ஓகேங்களா? 5 3 7 9 2 9. ஸோ நமக்கு நெக்ஸ்ட் டேவில் 0 வருது. ஓகேங்களா? 0 கண்டிப்பாக வருது. சப்போர்ட்டுக்கு 6. அப்போ 0 6 இல்லைன்னா இது என்ன நம்பருக்கு வரும் என்னங்கிறது நம்ம வந்து வார சாட்டில் போய் பார்க்கலாம். ஓகேங்களா? சரி வாங்க. ஸோ நமக்கு லாஸ்ட்டு ரிசல்ட்டு 7 3 3. ஓகேங்களா? போன வாரம் அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த வாரத்தில் பம்பர் அடிச்சிருக்காங்க. பம்பர்லேயும் நம்ம 542 வின்னிங் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த 2 3 வந்ததுனால ஒரு பவருக்கு ஒரு 8 வரும்னு தோணுது. ஓகேங்களா? 73க்கு அப்புறம் 2 3 வந்ததுனால பவருக்கு ஒரு 8 வரும்னு தோணுது. ஸோ அப்போ 73 அப்படிங்கிற ஒரு கெஸ்ஸிங் மெத்தேடில் 8 வந்தது அப்படின்னா ஸோ அதுக்கு சேலஞ்சாக ஆல் போர்டில் 0 0 8 80 68 86. ஸோ இதை மட்டும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நல்லதொரு நம்பிக்கையான ஒரு சூப்பரான நம்பர் தான் இது. ஸோ ஏபிசி ஓகேங்களா? ஏபிசியில் 0 84 0 89 ஓகேங்களா? அதேமாதிரி 802 805 602 605. ஸோ மீண்டும் நல்லதொரு ஒரு சூப்பரான கெஸிங்கோடு நான் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் JUNGA KERALA LOTTERY. நன்றி, வணக்கம் நண்பா.